வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். பாலுக்காக இயங்கும் குழந்தைகளுக்காகவும், கல்விக்காக இயங்கும் மாணவர்களுக்காகவும், வேலைக்காக இயங்கும் இளைஞர்களின் வாழ்வு உரிமைக்காகவும் ஜனவரியில் தருமபுரியில் மாநிலம் தழுவிய இளைஞர்களின் எழுச்சி பேரணி மாநாடு நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மாவீரன் பகத்சிங் பிறந்த செப்டம்பர் 28ஆம் தேதி அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் தமிழ்நாடு மாநில 18வது மாநாட்டு லட்சினை லோகோ சென்னை பாலன் இல்லத்தில் மாநில தலைவர் தோழர் தாகு வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சுதந்திர போராட்ட வீரர் தோழர் ரா. நல்லக்கண்ணு அவர்கள் மாநாட்டு லட்சினை லோகோவை வெளியிட்டார். அறம்பட புரட்சி இயக்குனர் கோபி நயினார் அவர்கள் பெற்றுக்கொண்டார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் ரா. முத்தரசன், மாநில துணைச் செயலாளர் மு. வீரபாண்டியன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் திருமலை, தமிழ்நாடு மாநில செயலாளர் தோழர் கா. பாரதி, ஏஐடியூசி மாநில பொதுச் செயலாளர் எம். ராதாகிருஷ்ணன், பராரி திரைப்படத்தின் இயக்குனர் எழில், பெரிய வேடி பொம்மை நாயகி திரைப்படத்தின் இயக்குனர் ஜான், பரியேறும் பெருமாள் திரைப்படத்தின் ஒளிப்பதிவாளர் ஸ்ரீதர் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் மாநில தலைவர், மாநில துணைத் தலைவர் கு. ராஜேந்திரன், மோ. வெங்கடேசன், மாநில துணைச் செயலாளர் ரா. தமிழ் பெருமாள், அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தின் மாநில தலைவர் துணைச் செயலாளர் கா. இப்ராஹிம், துணைச் செயலாளர் பிரபு, நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் மணிகண்டன், முபின் மற்றும் ஏஐஒய்எஃப் மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் M. Selvakumar, M. Parthiban, V. Seguveradas, A. Gowri உள்ளிட்ட மாநில குழு உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். செய்திகள் மற்றும் புகைப்படங்கள் ரா. பெருமாள் அவர்கள். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு மாநில 18வது மாநாடு வருகிற ஜனவரி 26, 27, 28 தருமபுரியில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டுக்கான லோகோவை, லட்சியங்களை வெளியிடுவதற்கு வருகை தந்திருக்கிற அத்துணை தோழர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை அனைத்து இந்திய இளைஞரோட தமிழ்நாடு மாநில குழு சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.